வணக்கம். இன்று நம்முடன் ஐநா சபையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். சர்வதேச நாடுகள் பலவற்றில் பணியாற்றிய அனுபவம் கொண்ட ஐயாவுடன் இரண்டாவது முறையாக ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக வந்த பிறகு அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது, அந்த அரசின் போக்கு எப்படி இருக்கிறது என்பது குறித்து அறிவதற்காக இணைந்துள்ளோம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த ரெண்டாவது முறை ட்ரம்ப் வந்த பிறகான அந்த அரசை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
மதிப்பிடுறதுக்கு என்ன இருக்குது? அவர் வந்து தடாலடி அரசியல் பண்ணுறார்.
இல்லையா, நிறைய விஷயம் புரிய மாட்டேங்குது. ஏன்னா தொடர்ந்து அவர் செய்திகள்ல இருக்கிறாரு, ஒரு நாள் ஒன்று செய்யறாரு, மறுநாள் அது ஏதோ மாற்றி பண்ணுது.
வெரி குட்.
அதனால ஒரு புரிதலுக்காக தான் உங்களுக்கு ஒரு சர்வதேச அனுபவம் இருக்கிறதுனால அந்த புலத்திலேருந்து கேட்குறேன்.
இல்லை, அவரை அவர் கூட இருக்கவர்களே புரிஞ்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி முதல் ட்ரம்ப்புக்கும் ரெண்டாவது ட்ரம்ப்புக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து ட்ரம்ப் அன்லீஷ்ட், அதாவது இவருக்கு வந்து விலங்குகள் இல்லை, விலங்கு பூட்டப்பட்ட ட்ரம்ப்பாக முதல் முறையாக இருந்தார். அவர் நிர்வாகத்துக்கு புதுசு, அவரை சுற்றி இருந்தவர்களை அவர் எல்லாரையும் அவரே தேர்ந்தெடுத்தார்னு சொல்ல முடியாது. அதில் நிறைய பேருக்கு மனசாட்சியெலாம் இருந்துச்சு. அதனால் இவர் ஏதாவது எக்கச்சக்கமாக வரம்பு மீறி பண்ணணும்னு நினைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் இவரை வந்து இவரை கொஞ்சம் கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி இவரை வந்து ஒரு மிதவாதியாக செயல்பட வைத்தார்கள். அப்போவும் அவர் வந்து இப்போ Twitter இல் வந்து நாலு மணிக்கு ஒரு காலையில் அதிகாலை நாலு மணிக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு பெரிய செய்தியை அவருடைய அவர் என்ன ட்வீட் பண்ணுறாருன்றதே ஒரு அப்படி உலக ஊடகங்கள் வந்து இன்றைக்கி என்ன ட்ரம்ப் ட்வீட் பண்ணுவார் அப்படின்னு பார்க்குற அளவுக்கு அப்பவும் இருந்தார். ஆனால் அவருடைய கைகள் கட்டப்பட்டிருந்தன. அதனால் இந்த முறை அவர் ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த உடனே அவர் என்ன பண்ணார்னா, அவருக்கு யாரும் மறுப்பு சொல்லாதவர்களாக பார்த்தே அவர் நியமனம் பண்ணியிருக்கார். அவர் சுற்றி இருக்க அத்தனை பேரும் எஸ் மென், எஸ் விமன். நீங்கள் அவர் நடத்துகிற கூட்டங்கள்லாம் பார்க்கலாம். இப்போ
ஒரு லிபர்ட்டிங்கிற வார்த்தை தானே அமெரிக்காவிலே முக்கியமான வார்த்தைன்னு சொல்லுவாங்க.
கரெக்ட், ஃப்ரெட்டர்னிட்டி, லிபர்ட்டி, ஈகாலிட்டே ஈகாலிட்டேரியனிசம்.
இதெல்லாம் தான் அமெரிக்காவில் ஒரு தனிமனித சுதந்திரம் தான் முக்கியமானது. ஆனால் எத்தனையோ வழக்குகளில் எத்தனையோ தீர்ப்புகளில் அமெரிக்கா இதை உலகுக்கே கற்றுக் கொடுத்துருக்கு இல்லைங்களா ஐயா? அப்படியாப்பட்ட ஒரு நாடு ஒரு விஷயத்துல
இல்லை, இது வந்து தலைகீழாக இருக்குது அமெரிக்கா இன்றைக்கி அவருடைய தலைமையில். இது வந்து ஒரு ஒரு உயர்ந்த ஈகால் ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, லிபர்ட்டி, இதுதான் அதனுடைய அடிப்படை தத்துவங்கள், அதனுடைய ஃபவுண்டேஷனல் பிரின்சிபல்ஸ். அதனுடைய தலைவர்கள்லாம் மிக உயர்ந்தவர்கள். அவர்கள் நாட்சிகள் ஆட்சி செய்த பொழுது அங்கிருந்து தப்பி வந்த பல பேரை அமெரிக்கா வரவேற்றது.
இப்போ ஒரு ஒரு கருப்பரை அந்த காவலர் தன்னுடைய அழுத்தி கொன்ற போது உலக அமெரிக்கா வந்து கொந்தளித்தது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப அப்படி அப்படியாப்பட்ட நாட்டுல ஒரு இரண்டு அதிபர்கள் சந்திக்கிற பொழுது இப்படி பேசிக்கிறாங்கன்றதே.
இல்லை, அதுதான் அது என்ன ஆயிடுதுன்னா, நாம் இதை பற்றி முன்னாடி பேசியிருக்கோம். அதாவது ரொம்ப இடதுசாரித்தனமாக ஜனநாயக கட்சி ஆட்சியினர் நடந்து கொண்டார்கள். அதை வந்து சரி பண்ணுற முயற்சியாக இப்போ வலதுசாரிகள் அதை நிமிர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
அது வந்து இப்போ இந்த பக்கம் போயிட்டுருக்கு. ஏன்னா ரொம்ப வலதுசாரித்துவமாக இருக்குது. இப்போ வந்து உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், அப்புறம் உலக வர்த்தகம், இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாத பல பேர் இருக்காங்க. ஏன்னா இது இதனால் அவர்கள் வந்து வேலை வாய்ப்புகள் போய்விட்டதாக அமெரிக்கர்கள், சராசரி அமெரிக்கர்கள் பல பேர் நினைக்கிறாங்க. தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அவர்களெல்லாம் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக இருக்காங்க. அதனால தான் அவர் இந்த நம்ம இறக்குமதி பண்ணால் இவ்வளோ வரி, சீனா ஏதாவது ஏற்றுமதி பண்ணுச்சுன்னா நூற்று நாற்பத்தைந்து சதவீத வரி அப்படின்லாம் சொல்கிறாருல, அதுக்கு பெரிய ஆதரவு இருக்குது. அதனால் பல பேருடைய வேலை வாய்ப்புகள் போயிடுச்சு, பங்கு சந்தை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, பல பேருடைய சேமிப்புகளுடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு.
ஐயா, அப்படி இப்படி எதிர்பாராத விளைவுகள் ஏற்படுறதை பற்றி அமெரிக்க அரசோ அதிபரோ கவலைப்படுறதே இல்லைங்க.
அவங்க ரெண்டு பேரும் கவலைப்படல. அவர் என்ன சொல்றாரு, கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் பாருங்க பெரிய பிரகாசமாக இருக்கும் உங்க உங்கள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓ
இப்போ வந்து தொண்ணூறு நாள் அவர் போட்டிருக்க இந்த வரி விதிப்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தொண்ணூறு நாளைக்கு ஒத்தி போட்டிருக்காரு.
ஆமாய்யா,
போன மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு அந்த ஆமாம் ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு தொண்ணூறு நாளைக்கு நான் வந்து இதை நிறுத்தி வைப்பேன்.
சொன்னாருங்க ஐயா. ஆமாய்யா, ஆமாய்யா,
தொண்ணூறு நாட்களுக்கு மேலே அந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ளே ஒவ்வொரு நாடும் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம் அப்படின்றார். ஸோ இந்த ஒப்பந்தங்கள் நடந்துகிட்ருக்கு. நம்ம இந்தியா கூட அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டுருக்கு. ஏன்னா நாம் அந்த அந்த பொருளாதார தடைகளோ அல்லது நாட் தடைகள், அந்த வரி விதிப்புக்கு நம்ம ஆட்பட்டோம்னா நம்ம ஒரு முப்பது பில்லியன் டாலர்லேருந்து அறுபது பில்லியன் டாலர் நஷ்டப்பட்டுருவோம். நாம் நிறைய வர்த்தகம் பண்ணுறோம். நமக்கு வந்து அது நம்பர் ஒன் வர்த்தக நாடு. இதுவும் சீனாவும் ரெண்டும் ஏறக்குறைய ஒரே இடத்துல இருக்காங்க.
ஒரே மாதிரி
நமக்கு அவங்களுக்கு நம்ம பத்தாவது பத்தாவது ட்ரேடிங் பார்ட்னர், நம்ம பத்தாவதாக இருக்கோம். நம்மகிட்ட இருந்து நிறைய மருந்து பொருட்கள்லாம் வாங்குறாங்க.
வாங்குறாங்க ஐயா.
சரிதானா? இது எல்லாத்துக்குமே இந்த வரி விதிப்பு வராத தடுக்கணும் அப்படின்னா நாம் ஒரு ஒப்பந்தம் அவங்களோட பண்ணிக்கணும். நம்ம ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம அவங்களோட வர்த்தகம் பண்ணணும், ரெண்டு நாட்டினுடைய வர்த்தகமும் அந்த அளவுக்கு உயரணும் அப்படின்ட்டு நம்ம நினச்சி அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இரநூத்தி முப்பதில் அந்த அளவுக்கு வந்துடணுன்றது தான் நம்முடைய அரசனுடைய முடிவும். போன தடவை பிரதமர் போயிருக்கும் பொழுது அதை தான் பேசினாங்க. ஸோ அதனால் நாமும் இந்த பேச்சுவார்த்தை இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வந்துருவோம்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி வியட்நாம், இது மாதிரி வந்து ஐரோப்பிய யூனியன்
ஐயா, இப்போ மற்ற நாடுகளோட உள்ள இந்த பொருளாதார உயர்வு, இந்த டேரிஃப் தாண்டி மற்ற சர்வதேச விஷயங்கள்ல பல்வேறு விஷயங்கள்ல அமெரிக்கா தடையிடும், அதுலலாம் எப்படியா இருக்கு அவருடைய செயல்பாடு?
இல்லை ஒன்று அவர் ஒன்றும் சரியில்லையா, அவருடைய ட்ரெடிஷ்னல் ஆலைஸ், அதாவது மரபு வழி வந்த பழமையான கூட்டணி கூட்டணியைச் சேர்ந்தவர்கள், கூட்டாளிகளையே வந்து அவர் வந்து புறம் தள்ளி விட்டார். இப்போ கனடா வந்து அவருடைய ரொம்ப நட்பு நாடு. கனடியர்களுக்கு வந்து அவர் கொஞ்சமும் பிடிக்கலை. அவர் வந்து கனடாவை வந்து என்னுடைய அமெரிக்காவினுடைய ஐம்பத்தோராவது மாநிலமாக மாற்றிக்குவேன், ஆக்கிடுவேன் அப்படின்றார். அது எப்படி பிடிக்கும்? அவ்வளோ பெரிய நாடு அது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அமெரிக்க நிலப்பரப்பை விட பெரிய நாடுன்னு நினைக்கிறேன்.
பெரிய நாடுங்க.
அப்படிப்பட்ட கனடாவை அது அதில் ஒரு முப்பது மில்லியன் மூணு கோடி பேர் இருப்பாங்க. அது ஒரு பெரிய பழமையான நாடு. தொடக்கத்திலிருந்தே கனடா இங்கே இருக்கணும்னு நினச்சி அதுக்கான போர்லாம் நடந்திருக்கு. அந்த போர்லெல்லாம் அமெரிக்கா தோற்று போயிடுச்சு. அதனால தான் கனடா தனித்து இயங்கிட்டு இருக்கு. சரிதானா?
அதை நான் வந்து ஐம்பத்தோராவது மாநிலமாக ஆக்கிக்குவேன், இந்த இந்த எல்லையெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து செயற்கையானது அப்படின்லாம் பேசுகிறார். அவங்களுக்கு அது பிடிக்கலை, அவர்களுக்கு பெரிய நஷ்டம். அதே மாதிரி மெக்சிகோ, அது கொஞ்சம் ஏழை நாடு. இவர்களுடைய பொருளாதார உதவியும் வளர்ச்சியும் வர்த்தகத்தையும் நம்பி இருக்கிற ஒரு நாடு. அதையும் அவர் வந்து ஒன்றும் சரியாக நடத்தலை, அவங்கள வந்து துன்பப்படுத்துகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் அவருடைய நட்பு நாடுகள். இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு தனியான வர்த்தக ஒப்பந்தத்தை பல ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் சமைந்து விட்டார்கள்.
ஓகே.
சரிதானா? அந்த ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி பேசுகிறாரு.
ஓ,
சரிதானா? எல்லாத்துலேயும் அமெரிக்காவை தான் முதன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறாரு.
இப்போ எதையும் மதிக்கிறதே இல்லையா?
america இல்லை,
ஒரு ஒரு வரலாற்று ரீதியாக அவ்வளோ நாள் நடந்து வந்துருதையோ எந்த ஒப்பந்தங்களையுமே எப்படியா ஒரு அதிபரால் இப்படி செயல்பட?
சர்வதேச ஒழுங்கு, இன்டர்நேஷ்னல் ஆர்டர்னு சொல்கிறோம்ல, அதை வந்து அவர் தலைகீழாக்குறார்.
ஆமையா.
அவர் நினைக்கிற ஒரு ஒரு கட்டமைப்பை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அது எப்படி?
ஐயா, உங்களுடைய இவ்வளவு நாள் யூஎன் அனுபவத்தில் இப்படி ஏதாவது இந்த அதிபர் எந்த அதிபராவது இவ்வளவு தூரம் ஒரு ஒரு தன் விருப்பப்படி செயல்பட்டு நீங்க
நமக்கு தெரிஞ்ச இந்திய வரலாற்றில் முகமது பின் துக்ளக் அவர் வந்து எப்படி தலைநகரை மாற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மாற்றினாரோ அந்த மாதிரி வேக வேகமான முடிவுகள் எடுக்கிறாரு.
ஓ ஓ ஓ
ரெண்டு மூணு நாள் முன்னாடி அவரை பேட்டி காணும்பொழுது கேட்குறாங்க, சீனாவோட எவ்வளோ நாளில் உங்களுக்கு ஒப்பந்தம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. உடனே நான் நான் ஒரு மூணு நாலு வாரத்தில் ஒப்பந்தம் நடந்துரும்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. நீங்கள் வந்து அவர் ஷீயோட தொடர்பில் இருக்கீங்களான்னா நான் அதை அதை பற்றி நான் சொல்ல முடியாது அப்படின்றார். ஆனால் உச்சக்கட்ட இடத்துல நாங்கள் வந்து தொடர்பில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். எனக்கு அப்படிலாம் தோணலை, என்ன அப்படிலாம் இல்லை.
ஓ
அதனால் அவர் வந்து ரொம்ப மேலோட்டமாக ஒரு ஆழ்ந்த ஒரு ஒரு
ஐயா, இப்போ ரெண்டு முக்கியமான சர்வதேச பிரச்சனைகள், ஒன்று உக்ரைன், இன்னொன்று இஸ்ரேல். இந்த இரண்டு விஷயங்கள்ல அவருடைய செயல்பாடை நீங்க எப்படி?
இல்லை, யுக்ரைனில் பாருங்கள், நாலு நாள் முன்னாடி என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் பாட்டுக்கு இந்த இந்த வேலையை நாங்கள் இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளை கொண்டு வர்றதுலையும் அந்த அமைதியை தேடும் முயற்சியில் நாங்கள் தொடர்ந்தெல்லாம் இருந்துட்டு இருக்க மாட்டோம், பார்ப்போம், இது சரியாக வரலைன்னா நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுவோன்ட்டார்.
ஓ
இதனால் யாருக்கு நஷ்டம்? யுக்ரைனுக்கு தான் நஷ்டம். இவங்க தலையீடு இல்லைன்னா ரஷ்யா தன்னுடைய அதை ஜெயிச்சுட்டு வந்துட்டுருக்கு, அது வெற்றி பெற்றுட்டே வரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு யுக்ரைனுடைய கதை.
ஆமையா. ஐயா, என்னோட புரிதல்லேருந்து கேட்குறாரு, தவறாக கூட இருக்கலாம். இவங்களை நம்பி தானே அந்த போருக்கே அவங்க போனாங்க இல்லைங்களா ஐயா?
பைடனை நம்பி
ஓ, அமெரிக்காவை நம்பி நம்ம புரிஞ்சுக்க கூடாதா ஐயா?
இல்லை, நான் பைடன் மாதிரி இவரும் தொடர்வார்னு நினச்சோம். இவர் பைடன் பண்ண எல்லாமே தப்புன்னு நினைக்கிறாரு.
ஆ
நம்ம ஊரில் தமிழகத்தில்
இல்லை, அப்போ america அன்றைக்கு இருந்த பைடனுடைய ஆதரவுல தான் உக்ரைன் போருக்கு போகுது. இப்போ போருடைய ஒரு காலகட்டத்தில் ஒரு புது அதிபர் வந்து இப்படி சொன்னா அந்த நாடு என்ன ஆவாங்க?
நீங்கள் தமிழகத்தை எடுத்துங்க, தமிழகத்தில் வந்துட்டு ஒரு புதிய சட்டமன்ற கட்டடம் நம்ம கட்டணும்.
ஓ
அது வந்து மருத்துவ மருத்துவ கூடமாக மாறி போயிடுச்சு அடுத்த ஆட்சியில்.
ஆமையா.
சரிதானா?
ஓ
அதில் அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா, பொருள் இருக்கா, அது பின்னாடி ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து america பார்த்ததில்லை, உலகம் பார்த்ததில்லை. சரிதானா?
ஐயா, இப்போ ஒரு ஒரு நீங்க ஐநாவில் பணியாற்றியதுனால இதை கேட்கிறேன். இப்போ உக்ரைன் போல ஒரு ஒரு யுத்த நேரத்தில் இப்படி எந்த நாடாவது இப்படி விசித்திரமா செயல்பட்டு பார்த்துருக்கு?
பயங்கரமான கழுத்தறுப்பு. america மீது யாருக்கும் பெரிய நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் பல பேருக்கு நம்பிக்கை குறைந்து போய்விடும் அல்லது குறைந்து போய்விட்டது.
ஓ
ஐரோப்பிய யூனியனால் மட்டுமே யுக்ரைனை காப்பாற்ற முடியாது. அமெரிக்காவோட உதவி இல்லாத america, ஐரோப்பிய யூனியன் ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் யுக்ரைனை காப்ப எஞ்சி இருக்கிற யுக்ரைனை காப்பாற்ற முடியும்.
ஓ
இருபது சதவிகிதம் யுக்ரைன் போயிடுச்சு, ரஷ்யர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அமெரிக்க அமைதிக்கான தீர்வு என்னென்னா, நான் நினைக்கிறேன் அந்த அவங்க எடுத்த இடத்த கொடுத்துருங்க அவங்களுக்கு, எஞ்சியதை வச்சுக்கோங்க, இதுதான் வந்து இவங்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவங்கள மிரட்டி நாங்கள் இரநூறு முந்நூறு பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்கோம், அந்த பணத்தை நீ திருப்பித்தான் கேட்டார் இந்த அதிபர். பைடன் செலவு பண்ணதை திருப்பித்தான் கேட்குறாரு.
போர்ல இருக்கிற ஒரு நாடு எப்படியா கொடுக்க முடியும்?
அதுக்கு தான் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அங்கே இருக்க கனிம வளங்களை வந்துட்டு இவங்க வெட்டி எடுக்கிறதுக்கு அது வந்து ஐநூறு பில்லியன் அந்த கனிம வளங்களுக்கான மதிப்புன்னு நினைக்கிறாங்க. அவ்வளவு இல்லைனாலும் கூட அதை வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு ஒரு வாரத்தில் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் அவங்க யுக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும். அப்போ அமெரிக்க கம்பெனிகள் அங்கே போய் அதை வெட்டி எடுக்கும். அந்த கனிமங்கள் ரொம்ப முக்கியமான கனிமங்கள்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அத்தகைய ரேர் ஏர்த்ஸ்ன்னு பேர் அது ஆங்கிலத்தில், அரிய கனிமங்கள்.
ஆ, தனி கனிமங்கள்.
அந்த கனிமங்களை ஏற்றுமதி பண்ணக்கூடாது அமெரிக்காவுக்குன்ட்டு சீனா சொல்லிடுச்சு. இப்போ அது வச்சிருக்கு நிறையா, அதுதான் அதிகமான இந்த அரிய கனிமங்களை வச்சிருக்கிற ஒரு நாடு, அங்கே அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடாதுன்ட்டு. அப்போது இது இது வந்து அதுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கு அதுக்கு பதிலாக
அப்ப இவங்களை நம்பி அவங்க போருக்கு போனதுனால இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஒரு வளத்தையே இழக்கக்கூடிய ஒரு சிக்கலுக்கு.
ஆமாம் ஆமாம் அந்த நாட்டே அடமானம் வைக்கிற மாதிரி தான் இருக்குது இப்போது. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த ஒப்பந்தம் நடந்துரும்னு நினைக்கிறேன். பட் இப்போ இருக்க சூழல் அது நடக்குமான்னு தெரியல. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதே மாதிரி சொன்னார், இதை நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் இதே வேலையாக இருக்க இருக்க மாட்டோம், இது சரியாக வரலைன்னா நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுவோன்ட்டு அவரும் இவர் ட்ரம்ப் சொன்ன பிறகு அவரும் அதை சொன்னார், மார்க்கோ ரூபியோ. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு என்னென்னா இதுக்கு வந்து ரெண்டு தரப்புலையும் அழுத்தம் கொடுக்கறதுக்கான ஒரு வாசகம் இது. நாங்கள் உங்களோட நேரம் இவ்வளோ நேரம்லாம் செலவு பண்ண மாட்டோம், இப்போ நீங்கள் ஒத்து வரீங்களா ஒத்து வரலையா, நாங்கள் எங்கள் வேலை இருக்குது நிறையா, சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க, சீக்கிரம் போர் அமைதிக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துக்கங்க அப்படின்ற மாதிரின்னு சொல்கிறாங்க. அது தெரியல எனக்கு. ஆனால்
ஆனால் ஆனால் இந்த குரல்ல எந்த நாடுமே இதுவரை பேசி
இல்லை, இது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு ஒரு சர்வதேச உறவுகளை வளர்க்கிற ஒரு முறை.
அடாவடித்தனமாக, அநாகரிகமாக, ஒரு பண்பில்லாமல், என்ன நான் வந்து என்னிடம் அதிகாரம் இருக்குது, என்னிடம் பணபலம் இருக்குது, என்னிடம் செல்வாக்கு இருக்குது, நான் இப்படி தான் பண்ணுவேன், நீ அடங்கி போகணும்.
ஐயா, இப்போ இஸ்ரேல் காசா விவகாரத்தில் எப்படிங்க ஐயா இருக்கு? அது வந்து அங்கே
இஸ்ரேலுக்கு ஆதரவாக தானே இருக்கார் இவர். ரெண்டு தடவையும் ரெண்டு தடவை பார்த்துட்டார்னு நினைக்கிறேன் இஸ்ரேல் அதிபர் அவரை. அவர் பதவிக்கு வந்து ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பார்த்துட்டார். முதல் பார்த்த அதிபர் அவர் தான். இப்போ திருப்பி வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அவருக்கு ஏற்ற மாதிரி தானே எல்லாமே இருக்குது. பட் இப்போ வந்து
ஐயா இப்போ என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, இப்போ சர்வதேச அளவில் அமெரிக்காவுக்கு ஒரு பெரியண்ணன் தோரணை ஒன்று இருக்குல்லங்க ஐயா, பல அந்த தோரணைக்கு உட்பட்டு தானே அவங்களுடைய பல்வேறு ராஜ்ய உறவுகளையும் அவங்க இவ்வளவு நாளும் கையாண்டாங்க. அந்த பாதையிலிருந்து அவங்க விலகி போற மாதிரி தெரியுதா அல்லது எப்படிங்க? அந்த
அந்த பிம்பம் வந்து பெரிய அளவில் இன்னைக்கு வந்து செதஞ்சிருக்கு.
ஓ
இப்போது வந்து அவருடைய பழமையான கூட்டாளிகளை அவர் பகச்சுக்கிறாரு. ஐரோப்பிய யூனியன் இதெல்லாம் வந்து பெரிய சுமைன்னு நினைக்கிறார். நான் எவ்வளோ நாளைக்கு இந்த சுமையெல்லாம் தாங்கிறதுன்றார். அதாவது அது அதுதான் அதாவது உலகத்தினுடைய நம்பர் ஒன் ஒரு முதல் நாடாக இருப்பதற்கு அது கொடுக்கக்கூடிய விலை, சரிதானா? அது எனக்கு வேண்டான்றாரு. உங்களுக்கும் ஐரோப்பாவுக்கும் எங்களுக்கும் ஒரு பெரிய சமுத்திரம், பியூட்டிஃபுல் சமுத்திரம் இடையில இருக்குன்றார். It's beautiful ocean between us அப்படின்றார். என்ன உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கீங்க, நாங்கள் எதுக்கு உங்களுக்காக வந்துட்டு எங்களுடைய உயிர்களை இழக்கணும்? உங்களுக்காக நாங்கள் ஏன் செலவு பண்ணுறோம்? உங்கள் பாதுகாப்பை வந்து நாங்கள் ஏன் வந்து எழுதணும்? உங்கள் பாதுகாப்பை நீங்கள் தான் எழுதிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறார். சரிதானா? இப்போ அவருடைய கவனிப்பு எங்கே இருக்குன்னா, ஃபோக்கஸ் எங்கே இருக்குன்னா, ஈரானோட ஈரானோடைய அந்த நியூக்ளியர் டீல், இவர் அதிலிருந்து வெளியே வந்துட்டார் முன்னாடி. அது வந்து ஒபாமா காலத்தில் அந்த நியூக்ளியர் ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. ஐரோப்பிய யூனியன், America, Iran, China, Russia இத்தனை பேரும் கையெழுத்து போட்ட ஒரு ஒப்பந்தம். அது மாதிரி ஒரு கேவலமான ஒப்பந்தம் கிடையாதுன்னு சொன்னவர் ட்ரம்ப். சொல்லிட்டு அவர் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்துட்டார். சரிதானா? மற்றவர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் அந்த அணுசக்தியை ஆயுதமாக்கக்கூடிய முயற்சியில் இன்னும் முன்னேறி விட்டார்கள் ஈரானியர்கள் என்பது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, இது வந்து ஒரு ஐநா ஏஜென்சி, அது சொல்லுது. அது வந்து ஒரு சுதந்திரமான இண்டிபெண்ட் சுயேட்சையான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் பல்வேறு நாடுகள் இருக்குது. அவங்களுடைய இன்ஸ்பெக்டர்ஸ் போய் ஈரானில் பார்க்குறாங்க. அவங்கள எங்கெல்லாம் பார்க்க அனுமதி தராங்களோ பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்திலிருந்து america மீறுறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்களோ இந்த அணுசக்தியை ஆயுதமாக்கக்கூடிய வல்லமை அதில் இன்னும் நிறைய முன்னேறி விட்டார்கள் ஈரானியர்கள். அவர்கள் நினைத்தால் ஆறு குண்டுகளை செய்ய முடியும் வேகமாக அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதுக்கிடையில் ரெண்டு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அமெரிக்கர்களும் ஈரானியர்களும் ஈரானுக்காக ஒரு தனி தூதரை நியமிச்சிருக்கார், விட்காஃப்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். அவரை ஈரானுக்கான தூதராக ட்ரம்ப் நியமிச்சிருக்கார். அவர் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சரை ஏற்கனவே சந்திச்சிட்டார். ஒரு தடவை ஒமானில் சந்திச்சார் நினைக்கிறேன், அல்லது மிடில் ஈஸ்டில் சந்திச்சார். இப்போ இன்னொரு தடவை வந்துட்டு ஐரோப்பாவில் சந்திக்கிறார். போன சனிக்கிழமை இது நடந்துச்சு. அதில் ஏதாவது ஒரு முடிவு வரலாம். அதாவது நான் ஒரு பக்கம் வந்து america மேலே இருக்க நம்பிக்கையெல்லாம் சிதைச்சிட்டு இருக்காருன்னு சொன்னாலும் கூட, இவர் வந்து எதையும் செய்ய துணிந்தவர் என்கிற பிம்பமும் இவரை பற்றி இருக்கிறது. அதனால் ஈரானியர்கள் இவ்வளவு நாள் அமெரிக்காவோடு நேரடியாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம்னு சொன்னவங்க இவரோட நடத்த ஒத்துக்கிட்டாங்க. ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னா, இவர் அவர்களுடைய அணு ஆயுத கூடங்களை தகர்க்க வேண்டும் என்று நினைத்தால் இஸ்ரேலோடு சேர்ந்து தகர்த்து விடலாம். ஓரளவுக்கு முழுசாக பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா அவங்க அறுபது அடியோ எழுபது அடியோ கீழே பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் ஒருவேளை அடிச்சிருன்றதுனால அந்த அளவுக்கு போய் அடிக்க முடியாதான் இஸ்ரேல் மட்டும். ஆனால் அமெரிக்க உதவியோட அதை அதுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் முழுமையாக அதை தகர்த்து விட முடியுமான்னு தெரியாது. அதனால் அவரை கண்டு அஞ்சுற ஈரானியர்களும் இருக்கார்கள். ஏன்னா அது நடந்துருச்சுன்னா ஈரானுடைய பொருளாதார பின்னடைவு நம்ப முடியாத அளவுக்கு போயிடும். இன்னைக்கு இருக்கிற அந்த இஸ்லாமிய ரெஜீம் கவிழும். ஸோ அதனால் அவர்கள் பாதுகாப்பாக இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கார்கள். அதனால்
அப்போ இவர் வர்றதுக்கு முன்னாடி அமெரிக்காவோடு ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை.
பேச்சுவார்த்தை பண்ணலை.
அப்போ ஈரான் விவகாரத்தில் ட்ரம்பினுடைய செயல்பாடுகள் ஆக்கப்பூர்வமாக இருக்குதுன்னு சொல்லலாம் ஐயா.
இல்லை, அவருடைய பிம்பம் அவர்களை பார்த்து ஈரான் அவருடைய இவர் எதையும் செய்து விடுவார், இவர் இவர் வந்து அதாவது இவரை வந்து கணிக்கவே முடியாத ஒரு ஆள், இவர் அன்பிரிடிக்டபிள். இவர் திடீர்னு இஸ்ரேலுடைய அதிபர் ரெண்டு தடவை பார்த்துட்டார். ரெண்டாவது முறை பார்க்கும்பொழுது ஈரானை பற்றி தான் பேச்சுவார்த்தை, காசாவை பற்றி அல்ல. சரிதானா? இப்போ போன வாரம் நியூயார்க் டைம்ஸில் என்ன சொல்லிட்டான், இஸ்ரேல் வந்து அந்த அணு ஆயுத கூடங்களை தாக்குவதற்கான பேச்சை எடுத்த பொழுது ட்ரம்ப் அதை வேண்டான்னு சொல்லிட்டாராம். ஸோ இது நடந்துடுச்சுன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த இஸ்லாமிக் ரெஜீம் கவிழ்ந்துரும். அதுக்கு நிறைய அங்கே எதிர்ப்பு இருக்குது. அது என்ன சொல்கிறது, உள்ள உள்ளுக்குள்ளே அழுந்தி இருக்கு, நீர் பூத்த நெருப்பாக இருக்குது.
நீர் பூத்த நெருப்பா இருக்கு
இவர் வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டார்னா அதுக்கு ஒரு முடிவு வந்துடும். அப்புறம் மத்திய கிழக்கில் இருக்க எத்தனை அந்த அரசியல் ஸ்டெபிலிட்டியே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். ஸோ அவருடைய பிம்பம், அவர் எதையும் நிதானமாக செய்யக்கூடியவர் இல்லை, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்யக்கூடியவர்ன்றதுனால ஒரு ஈரானுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு
ஐயா. இப்போ ஒரு ஒரு சர்வதேச அளவில் அமெரிக்காவுக்கென்று ஒரு பிம்பம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறது. அது எதையுமே மனதில் கொள்ளாமல் இவருடைய செயல்கள் தன்னிச்சையாக இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம் ஐயா.
இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, To make America great again. America ஒரு காலத்தில் மிக உயரத்தில் இருந்தது, அப்படி இல்லை. நான் திருப்பி அந்த உயரத்துக்கு அமெரிக்காவை கொண்டு போகிறதுக்கான முயற்சி தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். வேலைகள் எல்லாம் அமெரிக்காவுக்கே திரும்பி வரணும். நம்ம பல வேலை வாய்ப்புகளை இழந்துட்டோம். நம்ம ஊரில் இருக்க வேண்டிய மேனுஃபேக்சரிங் தொழிற்சாலைகள் வேறு வேறு ஊரில் இருக்குது. அங்கே அவங்களுடைய நாடெல்லாம் வந்து வளமாயிட்டு இருக்கு. நம்ம செலவில் நம்முடைய ஆட்களுக்கு வேலை வேணும், அந்த தொழிற்சாலைகள் இங்கே திரும்பி வரணும். அதுக்காகத்தான் நான் இதெல்லாம் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி முயற்சியெல்லாம் பண்ணுறேன். நான் நம்ம
அப்ப அமெரிக்காவையே ஒரு மறுவரையறை பண்ணணும்னு அவர் நினைக்கிறார்.
இல்லை, இவருடைய எடுக்கிற அந்த முயற்சி வந்து அமெரிக்காவும் வெல்லாது, மற்றவர்களும் வெல்ல போவதில்லை.
ஆனால் அவர் சொல்வது அந்த மாதிரி சொல்றாரு.
பழைய அப்படித்தான் சொல்றாரு. அவர் நம்புறாரு அதை. அவர் நம்புறதுனால தான் இதெல்லாம் பண்றாரு.
ஐயா, இறுதியா இந்த கேள்வியை இதை கேட்கிறேன். அவர் அமெரிக்காவை ஒரு மறுவரையறை பண்ண வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக சொல்லிக்கொண்டு அவர் செயல்படுகிறார். ஆனால் அவருடைய செயல்களில் அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் தெரியலன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம் ஐயா?
இல்லை, அவர் நம்புறார். அவரை அவர் எடுக்கிற அந்த முன்னெடுப்புகள், அவர் எடுக்கிற அந்த முயற்சிகள் தான் அந்த இடத்துக்கு கொண்டு போகும்ட்டு அவர் நம்புறார். ஆனால் பல பொருளாதார வல்லுநர்கள், எதிர்கட்சியினர், சராசரி விமர்சகர்கள் அவர்கள் வந்து அதை நம்பலை.
சர்வதேச அறிவு சமூகம்
அது வந்து அமெரிக்காவையும் கீழே தள்ளிடும், அவரை நம்பி இருக்கவர்களையும் வந்து கைவிட்டு விடும், அமெரிக்க மக்களும் இதனால் துன்பமடைவார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இந்த எச்சரிக்கை யாராவது குறிப்பிட்டு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எதிர்கட்சியினர் மட்டும்தான் அதை சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் சமூக வலைத்தளங்களில் சொல்லுகிறார்கள். அவருடைய கட்சியினர் அவரை எதிர்த்து பேசுவதற்கு அஞ்சுகிறார்கள். இது வரைக்கும் அவருக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை.
நிச்சயம். அதனால அவருடைய செயல்பாடுகள் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நிச்சயமாக ஐயா, உங்களுடைய ஒரு ஒரு ஆழ்ந்த பயணம் அல்லது உங்களுடைய ஒரு ஆழ்ந்த அனுபவத்திலிருந்து அந்த ஐநா என்கிற ஒரு அமைப்பின் உச்சத்தில் நீங்கள் இருந்து பணியாற்றிய அந்த அனுபவத்தை கொண்டு இன்றைய அமெரிக்க அதிபரினுடைய செயல்பாடுகளை ரொம்ப எளிமையாக எங்களுக்கு விளக்கியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.